சபாநாயகர் மீதான நம்பிக்கையில்லா தீர்மானம் அதிமுகவால் கொண்டுவரப்பட்ட நிலையில் அது தொடர்பாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது. அதனை முக்கிய செய்தியாக பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களை நம்முடைய சிறப்பு செய்தியாளர் அபினேஷிடம் கேட்கலாம். அபினேஷ், இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் தொடர்பாக நடத்தப்படும் ஆலோசனையில் என்ன விஷயங்கள் பேசப்படுவதற்கு வாய்ப்புள்ளது?
தமிழ்நாடு சட்டப்பேரவையில் இன்று நிதிநிலை அறிக்கை மற்றும் வேளாண் நிதிநிலை அறிக்கை தொடர்பான பொது விவாதம் என்பது தொடங்கி நடைபெற இருக்கிறது. இன்று தொடங்கி வரும் வெள்ளிக்கிழமை வரை இந்த விவாதத்தில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள், பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள், அதே போல திமுக கூட்டணி கட்சி சட்டமன்ற உறுப்பினர் கலந்து கொண்டு கலந்து கொண்டு பேச உள்ளனர். இதற்கு முன்பாக கடந்த ஜனவரி மாதமே திமு அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் சபாநாயகர் மீது ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொடுத்திருந்தாங்க. அந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் இன்று தமிழ்நாடு சட்டப்பேரவையில் எடுத்துக் கொள்ளப்பட இருக்கிறது. இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் கேள்வி நேரம் முடிந்ததற்கு பிறகு நேரமில்லா நேரத்துல கொண்டு சுமார் பதினோரு முப்பது மணி அளவில் கொண்டு வர இருக்கிறாங்க. குறிப்பாக இதுல அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் எவரேனும் ஒருவர் சபாநாயகர் அப்பாவு மீதான அந்த நம்பிக்கையில்லாத தீர்மானத்தை கொண்டு வந்து அவரை பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என தீர்மானத்தை பேரவையில கொண்டு வந்து அது விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட இருக்கிறது. இருப்பினும் அதிமுக சட்டமன்ற உறுப்பினருக்கு இதுல எண்ணிக்கை என்பது குறைவாகத்தான் இருக்கிறது. எனவே இந்த தீர்மானம் கொண்டு வந்தாலும் அது இது நிறைவேறாது, இதுல வெற்றி பெறாது. இருப்பினும் சபாநாயகர் ஒரு தலைபட்சமாக நடந்து கொள்கிறார் என்கிற அடிப்படையில் இந்த தீர்மானத்தை அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் கொண்டு வருவதா இருக்காங்க. முன்னதாக இது தொடர்பாக அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அறையில அதிமுகவுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களுடன் ஒரு ஆலோசனை கூட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார். குறிப்பாக இது போன்ற சபாநாயகர் மீதான நம்பிக்கையில்லா தீர்மானம் என்பது இந்த இந்த ஆட்சியில சபாநாயகர் அப்பாவு மீதான தீர்மானம் அப்படிங்கிறது முதல் முறையாக கொண்டு வரப்பட்டிருக்கிறது. பொதுவாக இது போன்ற நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தால் பகுதி வாரியாக அந்த கணக்கெடுப்பை நடத்தப்பட வேண்டும். இந்த தீர்மானத்தின் மீதான நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மீதான வாக்கெடுப்பை வந்து பகுதி வாரியாக நடத்தப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை வைப்பாங்க. ஆனாலும் அதிமுகவிற்கு போதுமான எண்ணிக்கை இல்லாதனால இந்த தீர்மானம் நிச்சயமாக வெற்றி பெறாது. இருப்பினும் அது தொடர்பாக ஆலோசனை கூட்டத்தில் ஈடுபட்டு வரார். இந்த கூட்டத்திலும் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் செங்கோட்டையன் கலந்து கொள்ளவில்லை. தொடர்ச்சியாக அவர் அதிமுகவுடைய தலைமை மீது, குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி மீது ஒரு அதிருப்தியை தொடர்ச்சியாக கடந்த பிப்ரவரி மாதம் முதலே வெளிப்படுத்தி வரும் நிலையில கடந்த இரண்டு நாட்களாக, அதாவது பட்ஜெட், அதே போல வேளாண் துறை பட்ஜெட் ஆகிய இரண்டு நாட்களிலும் அவர் நேரடியாக அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் அறைக்கும் வரவில்லை. அதே போல முதல் நாள் கலந்து நடைபெற்ற அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் கூட்டத்திலும் அவர் கலந்து கொள்ளவில்லை. இன்றைக்கு மூன்றாவது நாளாக இந்த பொது விவாதம் நடைபெறக்கூடிய நிலையில இந்த கூட்டத்திலும் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் செங்கோட்டையன் கலந்து கொள்ளவில்லை. சரியாக ஒன்பது முப்பது மணிக்கு பேரவை தொடங்கியவுடன் கேள்வி நேரத்திற்கு பிறகு இந்த நேரமில்லா நேரத்துல இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் என்பது விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கிறது. அபிநயா.
அதிமுகவினுடைய இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம், அதனை ஒட்டிய ஆலோசனை கூட்டம் சார்ந்த விரிவான விவரங்களுக்கு நன்றி அபினேஷ்.